நோ சொல்லி பழகுங்க. நான் சொல்லுவேங்க, எதுக்கு நான் இங்கே பாருங்க, நான் ஒன்றும் இன்னைக்கு நான் பிறந்தப்ப இதெல்லாம் கற்றுக்கல, நிறைய நோ சொல்லாமல் அடிபட்டுருக்கேன், வெறுத்து போய் வேற வழி இல்லாமல் நோ சொல்லிட்டு இருக்கேங்கிறேங்க. இப்போ சொல்லுவேன், சாரி என்னை மன்னிச்சிருங்க, உங்களுக்கு புரிய வைப்பேன். முதல்ல நான் கோயம்புத்தூர் போறேன்னு சொன்னேன்ல, உடனே நீங்க நானும் வரட்டுமான்னு தான் நீங்க கேட்டிருக்கணும். உடனே உட்கார்ந்தது தப்பு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. சொல்லிட்டு சாரி இந்த மாதிரி சொல்றதுக்கு அப்புறம் சொல்லுவேங்க, உண்மையை சொல்லுவேன், பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். போற வழியில வேலை இருக்குன்னு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். உடனே எந்த வேலை இருக்கும்பாங்க, தஞ்சாவூர்னா அப்ப அதுக்கு வரேன்பாங்க. எனக்கு எதுக்கு, உண்மைதாங்க சொல்லுவேன். சாரிங்க, நான் தனியாக தான் போக போறேன், நான் கார் ஓட்டிட்டு போவேங்க, தனியாக தனியாக இருக்கிறதாங்க கார் வாங்கியிருக்கேன். திடீர்னு நிறுத்துவேன், தூங்குவேன், ஒரு டீ சாப்பிடுவேன் சாப்பிடுவேன் மெயில் செக் பண்ணுவேன். நீங்கள் வந்தீங்கன்னா அதெல்லாம் பண்ண முடியாது, சாரி, வேணா பஸ் ஸ்டாண்ட் இறக்கி இறக்கி விட்டேங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவம் நடந்திருக்கு, புரிய வைக்கிறேங்கிறங்க. இதெல்லாம் சின்ன சின்ன உதாரணம் தான். உடனே கார்ல போகும்போது சில பேர் அப்படிதாங்க, உதாரணம் சொன்னா அதை மட்டுமே புரிஞ்சுக்குவாங்க. ஒரு உதாரணம் சொன்னா ஜென்ரலைஸ் பண்ணணும். அதுக்கு ஒரு கான்செப்ட் சொல்றேங்க. ஒரு வீட்டில் ஒரு ஒரு பேர குழந்தை இருக்கு. தாத்தா வீட்டுக்கு வராரு ஆறு மாசத்துக்கு அப்புறம். இந்த பேர குழந்தை பேர குழந்தை உட்கார்ந்து அவரை பார்த்துட்டு ஒண்ணுமே பண்ணல, சிரிக்கல, தாத்தா அப்படின்னு சொல்லல, பாட்டு உட்காந்து பார்த்துட்டு பேசாம இருக்கு. அப்ப அம்மா என்ன சொல்லுவீங்க? ஏய் தாத்தா வந்திருக்காரு, நீ பாட்டுக்கு பேசாம உட்காந்துருக்க, வாங்க தாத்தான்னு சொல்ல மாட்டேன்னு சொல்லுவோமா இல்லையா? சொல்றீங்கன்னு வச்சுங்களேன், அந்த குழந்தை என்ன பண்ணும், அப்படியே சொல்லிட்டு வாங்க தாத்தான்னு சொல்லும். அப்புறம் பாட்டி வரும்போது சொல்லாது, தாத்தாக்கு மட்டும் தான் சொல்லும். சில பிரெயின் அப்படிதான், சொன்னது ஒண்ணு மட்டும் தான் புரிஞ்சுக்குவாங்க. புரிஞ்சுங்களா? இப்போ நான் இந்த கார் உதாரணம் சொன்னீங்க, என்ன பண்ணுவாங்க, கார் இன்சிடென்ட் நடந்தா மட்டும் தான் டெக்னிக் ஃபாலோ பண்ணுவாங்க. ஓப்பனாக சொல்றாங்க, இது வந்து பெரிய குறைங்க பல பேத்துக்கு. ஒரு உதாரணம் சொன்னா அதை மட்டுமே புடிச்சுக்குவாங்க. அதை வந்து ஜென்ரலைஸ் பண்ணணும். ஒரு கான்செப்ட் புரிந்தால் மூளைக்குள் ஐம்பதாயிரம் முடிச்சுக்கள் அவிழப்படும். ஒரு ஐம்பது முடிச்சு அவிழுங்க ஒரு கான்செப்ட். நான் ஏன் புரிஞ்சுக்கங்க, நான் அட்வைஸ் பண்ணாம ஏன் கான்செப்டை புரிய வைக்கிறேன்னா, கான்செப்ட் புரிஞ்சா மண்டைக்குள்ள ஒரு ஐம்பது முடிச்சு அவிழும். எல்லாமே கான்செப்ட்.